கஸ்டமருக்கு, அதாவது உங்களோட வாடிக்கையாளருக்கு என்ன ஒரு வாடிக்கையாளரோட நலன் கருதி என்ன செய்கிறீங்க?
நாங்கள் அஜந்தாட வாடிக்கையாளருக்காக நாங்கள் புதுசாக ஒரு ஆஃபர் கொண்டு வந்திருக்கிறோம். என்ன ஆஃபர்னு சொன்னால், அவைண்ட பழைய தங்க நகையை எங்கள்கிட்ட கொடுத்துட்டு செய்கூலி இல்லாமல் அவைக்கு பிடிச்ச எனி தங்க நகை அவை வாங்கலாம்.
சீட்டு போடுற ஆக்களுக்கு இந்த நிறவோட செட் கொடுக்கணும். இது எத்தனை சீட்டு கொடுக்குறீங்க, என்ன மாதிரி கொடுக்குறீங்க, அது சொல்லுங்க.
நாங்கள் வந்து இது ரெண்டு சீட்டு எங்கள்கிட்ட ஜாயின் பண்ணினீங்கன்னா அவைக்கு நாங்கள் நல்ல
அதுதானே நானும் யோசிச்சேன். பொருள் குவாலிட்டியாக இருக்க நான் யோசிச்சேன். நான் என்ன Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு. வழமை மாதிரி வெம்பிலிக்குள்ள ஈலிங் ரோட், அதாவது தமிழாக்கள்ட மெயின் சிட்டி. வழமையாக எடுக்கிற கடை அஜந்தா ஜுவல்லரி. என்னென்ன ஆஃபர் கொடுக்கினம், என்னென்ன சீட்டு கொடுக்கினம், புதுசாக சீட்டுகள் தொடங்கியிருக்கணுமாம், என்னென்ன ஆஃபர் கொடுக்கினம், என்னென்ன மாதிரி பழைய நகை புது நகை, புதுசு வாங்கினா என்ன விலை, பழசு வாங்கினா என்ன விலை, எதில் நகைக்கழிவு எதில் செய்கூலி கழிவு எல்லாம் பார்ப்போம். உள்ளுக்கு போய் கதைப்போம். வேண்டாம், அவையோட கதைச்சா தான் உங்களுக்கும் புரியும். இந்த சீட்டு விஷயங்கள், சீட்டு விஷயங்களுக்கு புதுசாக ரெண்டு மூணு கிஃப்ட்டுகள் புதுசாக அறிமுகப்படுத்திக்கணும். இப்போ வேறு தை பிறந்தா வழி பிறக்கும் காலம் தானே. அப்போ தை பிறந்துட்டுது, எத்தனை வீடுல கல்யாண வீடு சாமர்த்திய வீடு எல்லாம் பண்ணி தொடங்கிடுவியல். வாங்கோ உள்ளுக்கு போய் என்ன மாதிரி எப்படின்னு சொல்லி பார்ப்போம். வாங்கோ. எப்பெல்லாம் அஜந்தா நகை கடைக்கு வாரனோ அப்போ எல்லாம் ஆளை பார்க்குறேன். ஆளை எப்பப்பெல்லாம் நான் கடைக்கு வாரனோ அப்பப்பெல்லாம் ஆளை பார்க்குறேன். அப்போ எனக்கு என்ன ஹாப்பியண்டா, ராசியான கடை. ஏன்டா அக்கா அடிக்கடி வந்து நாங்கள் வாங்குறேன், நான் வீடியோ செய்ய வார நாள்ல இருந்து வாங்குறேன். ஓகே, நீங்கள் பிஸியாக நிற்கிறீங்க, அடுத்த ஆளும் பிஸியாக நிற்கிறீங்க. ஆறு வட்டி கடைக்குள்ளே வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் நிறவடத்தை வச்சு கொண்டு நிற்கிறாங்க. இங்கே பாருங்க சாய், நல்லா எல்லாருக்கும் தெளிக்கிறேன். ஓகே, ஏதோ பண்ணி ரெண்டு என்ன தான் மட்டும் கடை ஆல்ரெடி ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு முடி நடைச்சு போச்சு, என்ன தெளிக்கிறான் வழியில். சரி சாய்,
எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்கிற? புள்ள நீ எப்படி இருக்கிற? நீ நல்லா தான் இருப்ப, ஒரு குறையும் இருக்கா உனக்கு? ஓகே, எனிவே இந்த தட்டு ஏன் வச்சுக்கிறீங்க? என்ன கஸ்டமருக்கு பன்னீர் தெளிக்கிறதுக்கா இல்லை என்னத்துக்கு?
எப்படின்னா நாங்க வந்து நகை சீட்டு
இல்லை, நான் ஒரு 50 ரூபா காசு இல்லை உனக்கு, கொஞ்சம் பெருசாக்காத.
நாங்க நகைச்சீட்டு போடுறது.
ஓகே, நகைச்சீட்டு போடுறீர்கள்.
நகைச்சீட்டுக்கு வந்து நாங்கள் எப்பவுமே எங்களோட அஜந்தாட வாடிக்கையாளர்களுக்கு தேவையை பொறுத்து தான் ஒவ்வொரு பரிசுகளும் கொடுக்குறது.
கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வச்சு பரிசுல கொடுப்பீங்க.
கொடுக்குறது.
போன முறை கஸ்டமருக்கு மிக்ஸி தேவைன்னா மிக்சியை கொடுப்பீங்க.
Mixie,
pressure cooker, rice cooker, இப்படியா இதெல்லாம் கொடுப்பீங்க. இப்போ இந்த முறையே இதை கொடுக்குறீங்க?
நாங்க இந்த முறை மக்கள் அஜந்தாட
இப்ப வந்து தை மாசம் வந்து முகூர்த்த நாள்.
தை பிறந்தா வழி பிறக்கும். அப்போ தை மாதம் முகூர்த்த நாள். கல்யாணம் கட்டாமல் இருக்கிறாக்கள் கட்டலாம். இப்போ நானும் கட்டலாம்.
நீங்களும் கட்டலாம்.
நானும் கட்டலாம்.
அடியும் வாங்கலாம்.
அடியும் வாங்கலாம். அப்போ பழசை அழிச்சு அழிச்சு புதுசு கட்டலாம். ஓகேயா? அப்போ கல்யாண நாள் எழுதல் வாரதால நிறைய பேர் வந்து இந்த நிறகுட செட் வாங்குறது, வீட்டுக்கு வைக்கிறதுக்கு, என்ன தட்டு மாற்றுறது, அதே மாதிரி தண்ணி வாக்குறது, இந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் தட்டு இந்த நிறவோட செட் தேவை. அதால் இவ இந்த முறை என்ன செய்யணும்னு சொன்னால், சீட்டு போடுற ஆட்களுக்கு இந்த நிறவோட செட் கொடுக்கணும். இது எத்தனை சீட்டு கொடுக்குறீங்க, என்ன மாதிரி கொடுக்குறீங்க, அது சொல்லுங்க.
நாங்கள் வந்து இது ரெண்டு சீட்டு எங்கள்கிட்ட ஜாயின் பண்ணுனீங்கன்னா அவைக்கு நாங்கள் நல்ல
அதுதானே நானும் ஜோதிச்சேன். பொருள் குவாலிட்டியாக இருக்க நான் ஜோதிச்சேன். நான் என்ன இவங்க ஒரு சீட்டுக்கு தான் கொடுக்குறாங்கன்ட்டு. இது நீங்கள் ரெண்டு சீட்டு போட்டால் இது இந்த செட் வரும். தனி பித்தளை என்ன உரசி பார்க்கட்ட, உரசி பார்க்கலாம். பித்தளை தான். அப்போ தனி பித்தளையில் வருது. ரெண்டு குத்து விளக்கு, நிறகுடம், பன்னீர் தெளிக்கிறது, திருநீறு, சந்தனம், குங்குமம், சாம்பிராணி குச்சி கொளுத்துற தட்டு வருது. நீங்கள் ஃபுல்லாக வருது.
அப்படியே நிறைய செட்டும் வருது.
நீங்கள் மாவில தேங்காயையும் கீழே அரிசியோ நெல்லோ நீங்கள் போட்டுட்டு மிச்சத்தை இவேட்ட எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு சீட்டு போடுவீங்க. அந்த சீட்டு எத்தனை மாதம் சீட்டு?
15 மாசம்.
15 மாதம். என்னட்ட ஒரு கேள்வி இருக்கு என்றால், இந்த 15 மாதம் முடிய 100 ரூபா ஆட் பண்ற அப்படியும் இருக்கா?
அப்படியெல்லாம் இல்ல.
இல்ல.
எங்கன செட்டு 15 மாசம் தொடர்ந்து பே பண்ணணும். 15 மாசம் முடிய நீங்க செய்கூலி இல்லாம நகை எடுக்கலாம்.
ஓகே, செய்கூலி இல்லாம.
கோல்ட் பிரைஸும் 20% வெட்டும் வரும்.
வடிவா இதுதான் வேணும். ஏனென்றால் சில பேர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் உங்கள்கிட்டையும் கேட்டு அப்புறம் எனக்கும் போன போட்டு அதில் பிரவன் நிறைதான்.
எங்கட சீட்டுக்கு அண்ணா கோயின் தங்க நாணயமும் மூக்குத்தியும் கிடையாது, டயமண்ட் கிடையாது. அது இல்லாம அவைக்கு பிடிச்ச எந்த தங்க நகையும் அவை எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ இவைகிட்ட நீங்கள் சீட்டு போட்டீங்கன்னா இந்த என்ன சொல்ற கொயினோ அல்லது பிஸ்கெட்டோ வாங்க இயலாது. இவேண்ட கடையில் என்னென்ன நகைகள் இருக்கோ?
ஏனெண்டா எங்கன சீட்டு வந்து 22 கேரட் தான் தங்க நகை தான் கொடுக்குறோம். அதால கோல்ட் பார் இல்ல. நார்மலாவே கோயின்ஸுக்கு மேக்கிங் சார்ஜ் இல்ல. அதால எங்க சீட்டுல வந்து ஜாயின் பண்ணி பெனிஃபிட் அடையணும்டா நீங்க நகை எடுத்தா தான் நீங்க பெனிஃபிட் அடையலாம்.
நகை எடுத்தால் தான் என்ன அதில் நீங்கள் செய்கூலி சார்ஜ் பண்ண மாட்டீங்க. நகையின் ப்ரைஸும் அந்த நாளில் உதாரணத்துக்கு 15 மாதத்தில் 15வது மாதம் நகை என்ன விலையோ அந்த விலையோட உங்களோட விஏடியை ஆட் பண்ணி பட்டையும் ஆட் பண்ணி கொடுப்பீங்க.
VAT அந்த டைம் இருக்கிற வெட்
செய்கூலி இல்லை.
செய்கூலி.
நார்மலாக ஒரு செய்கூலி ஒரு நகை சொன்னால் செய்கூலி வரும்.
நார்மலா ஒரு நகை எடுக்கிறேன்னா கோல்ட் பிரைஸும் 20% வெட்டும் மேக்கிங் சார்ஜும் வரும்.
மேக்கிங் சார்ஜ் இதில் மேக்கிங் சார்ஜ் வராது. அப்போ அது ஒன்று பெனிஃபிட். மற்றது 100 100 ரூபா கட்டைக்குள்ள தெரியாது. இந்த காசை வந்து எப்படி நீங்கள் கேஷாக கொண்டு வந்துடணுமா அல்லது பேங்க்ல தூரத்தில் இருக்கிறாங்களா என்ன?
நீங்க பேங்க்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். உங்களோட ரெஃபரன்ஸ் நம்பரை போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு, கூடுதலா இப்ப எங்கன கஸ்டமர்ஸ் எல்லாம் வேல்ஸ்ல எல்லாம் இருக்கிறாங்க, பர்மிங்ஹாம் எல்லாம் வந்து பேங்க்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஜாயின் பண்ணும்போது இங்க வந்தாங்க. பிறகு ஃபுல்லா 14 மந்த்ஸும் பேங்க்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இப்ப வந்து நகை எடுத்துட்டு போறாங்க.
எடுத்துட்டு போறாங்களா? அப்போ பேங்க்லேயே மாற்றலாம். அப்போ 100% லீகல். அப்போ இல்லீகல்ண்டா தான் கேஷ் மட்டும் மட்டும் கேட்பீங்களா? வேற
அப்படி இல்லை, எங்கிட்ட நீங்க கார்டோ கேஷோ எல்லாம் ஒண்ணு.
எல்லாமே எடுக்கலாம். செக் மட்டும் இல்லை, செக் மட்டும் இல்லை. ஓகே, எனிவே அப்போ 15 மாத சீட்டு, இந்த 15வது மாதம் அந்த காசு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறதெல்லாம் இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு நீங்கள் சீட்டு போடுறபடியாக தான் இது தரீனம், உடனே அந்த கிஃப்டாக தாரினம் இந்த நிறவோட செட். இல்லை உங்களுக்கு ரெண்டு சீட்டு போடல, ஒரு சீட்டு தான் போட போகிறீங்களா, இந்த ரைஸ் குக்கர் அல்லது இந்த ப்ரெஷர் குக்கர், இப்படி கணக்கு ஐட்டங்கள் வச்சுக்கணும். அது உங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தை அவைகிட்ட வாங்கி கொள்ளலாம். இது இவ்வளவும் வந்து செய்யணும். சாய், இந்த 2019ஆம் ஆண்டு எனக்கு ஏழரை சனி உச்சிக்கேறி இப்போ ஜென்ம சனியாக நிக்கி. அந்த நேரம் நகை வாங்கல, அந்த முடிச்சு போடுறதுக்கு நகை வாங்கல, ஏதோ 300 500 ரூபாய்க்குள்ள. அப்போ இன்றைக்கு 2019 இன்றைக்கு 7 வருஷம்.
7 வருஷம்.
இப்போ இன்றைக்கு எவ்வளோ ஆகுது நகை?
இன்னைக்கு 1000 எட்டிட்டுது, எட்ட போகுது.
1000 தாண்டிச்சு, எட்ட போகுதோ தாண்டிட்டு. அப்போ யோசிச்சு பாருங்க, வித்தின் இந்த 7 வருஷத்தில் டபுளாக இருக்கு. அப்போ நகை வாங்கினால் பெருமை தான். காசை சேர்த்து வைக்கிறதுக்கு அப்பால நகை வாங்கினீங்கன்னா பெருமை தான். வாங்குறது கவனம் இல்லை, அதை கவனமாக வைக்கணும். லொக்கர்லேயோ எங்கேயோ கொண்டு கவனமாக வைக்கணும். வீட்டை வச்சிருந்தால் நிம்மதியையும் போயிடும். அப்போ வாங்கி கவனமாக லொக்கரில் வச்சு தேவைக்கு யூஸ் பண்ணி போட்டு லொக்கரில் வைங்க. இது என்னுடைய கருத்து. அப்படி போவைக்குள்ள நீங்கள் உங்கள்கிட்ட வார கஸ்டமருக்கு, அதாவது உங்களோட வாடிக்கையாளருக்கு என்ன ஒரு வாடிக்கையாளர்கள நலன் கருதி என்ன செய்கிறீங்க?
நாங்கள் அஜந்தாட வாடிக்கையாளருக்காக நாங்கள் புதுசாக ஒரு ஆஃபர் கொண்டு வந்திருக்கிறோம். என்ன ஆஃபர்னு சொன்னால், அவைண்ட பழைய தங்க நகையை எங்கள்கிட்ட கொடுத்துட்டு செய்கூலி இல்லாமல் அவைக்கு பிடிச்ச எனி தங்க நகை அவை வாங்கலாம்.
பழைய தங்க நகையை கொடுத்துட்டேன்னு சொன்னால் நீங்கள் நல்ல விலைக்கு எடுப்பீங்களா?
நல்ல விலைக்கு எடுப்போம்.
அதுதான் பண்ணி கொடுத்துட்டு எப்படி அரை விலை கா விலைக்கு எல்லாம் இல்லை. அப்போ அவையல் நல்ல இதில் வந்து என்னென்னு சொல்கிறது, இந்தியான் டேட்டில் மார்க்கெட்டில் பழைய நகை என்ன விலையோ அந்த விலைக்கு ஈக்குவலான விலைக்கு இவை எடுத்துட்டு உங்களுக்கு பிடிச்ச புது நகையில வாங்கலாம்.
நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்து நாங்கள் இண்டையிலேருந்து இந்த ஆஃபர் ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் எப்போ இந்த ஸ்டார்ட் பண்ண நாங்கள் முடிக்கிறோம்னு சொன்னால்,
ஓகே, இன்றையில இருந்தண்டா இந்த வீடியோ நான் எடுக்கிறேன் 23ஆம் தேதி தை மாதம் 2026ஆம் ஆண்டு இந்த காணொலியை நான் எடுக்கிறேன். இதில் இருந்து எப்போ வரையும் இருக்கும்?
தமிழ் புத்தாண்டு வேற இருக்கு.
எங்கட சித்திர புத்தாண்டு வரைக்கும் இருக்கும். அப்படி அங்கால காட்ட இவர்தான் மிஸ்டர் கிங் ஓனர் உதயன். அவர் இங்கே இன்றைக்கு வந்துக்கிறார். அவர் இப்போ ஒரு 2 வருஷமா என்ன வச்சு வீடியோ செய்கிறார். வீடியோ செய்வோம் வீடியோ செய்வோம் 2 வருஷமா அவர் என்ன வச்சு செய்கிறார். இன்றைக்கு வந்துக்கிறார் அங்கே அஜந்தா ஜுவல்லரிக்கு. அப்போ அவர் பாரியாரோட வந்தார், நான் அவரை காட்டையில் ஆனால் வந்துக்கிறார் மிஸ்டர் கிங் உதயன். அப்புறம் வேறு என்ன நகைகள் எல்லாமே இருக்குது? இந்த ஆரங்கள் அட்டியர்கள் எல்லாமே இருக்குது உங்கள்கிட்ட.
புதுசாக நல்ல டிசைன், இப்போத்த ட்ரெண்டுக்கான புது நகைகள் எல்லாம் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
இந்த ஆம்பளை ஐஸ்வர்யா ஒரு நகை எடுத்து காட்டுங்க பாப்போம். இதை எடுங்க பாப்போம். இதில் இந்த இது என்ன, இது என்ன காப்பு? இது இதை எடுத்து காட்டுங்க.
எடுத்துக்கான சும்மா காசு கொடுத்து தான் வாங்க இல்லை, இப்படி வீடியோ கால் செய்யலையா, அதை போட்டு பார்ப்போம். இங்கே எப்படி கொண்டா வருது? காசு கொடுத்து தான் நான் எல்லாம் நாங்கள் வாங்கி போட மாட்டோம். நான் இதை எடுத்து பார்க்கலாமா?
ம், பார்க்கலாம்.
இது அருணாச்சலம் படத்தில் வர படையப்பாவா அருணாச்சலத்தில் வரும். இது ஒரு படத்தில் வரும். அடுத்து நகையை வந்து பூட்டுற பக்கம் பூட்டினா தான் திறக்கும். ஓகே, இப்படி அருணாச்சலம் போட்டு பார்ப்போம். ஆ, பூட்டணும் என்ன? பூட்டினா பூட்டு போட்டு தான் வரும். ஓகே, நல்ல பாருங்க, நான் வாங்கி போடாட்டிக்கு ஒரு ஷூட்டிங்களுக்கு வரைக்கும் இடைக்கிட போட்டுக்கொள்வது. ஏண்டா ஃப்ரீ தானே, மற்ற இடங்களில் போய் காசை கொடுத்து வாங்க போடுறது ஃப்ரீ தானே. இது 2 நாள் கொண்டு போட்டுட்டு வந்துடலாம். இல்லை தெரியல, அது அப்படி செய்ய வேண்டாம். இல்லாட்டி எங்கேயா கல்யாணம் சாமத்தி எடுக்கா போட்டு இப்படி இடக்கிட தாடியை தடவி காட்டலாம். நல்லா இருக்கு. இது என்ன இதை எடுப்போம் பார்ப்போம். இது சரி, எடுக்கல பார்ப்போம்.
வித்தியாசமா.
ஆ, இது ஒரு வித்தியாசம் பார்த்தீங்களா? இப்படி ஆம்பளை ஐஸ்வர்யாக்கள் போடலாம். நான் இல்லையா? இந்தாங்க, இதை கழட்டி விடுங்க ப்ளீஸ்.
கழட்டு, கழட்டு, கழட்டு.
நீங்கள் முணுமுணுக்கிற பரவாயில்ல, நான் மைக்கில் வச்சுக்கிறேன், நீங்கள் கதைக்கிறத கேட்கறக்காண்டி. அப்புறம் முணுமுணுத்துட்டு அண்ணா நான்
செயினும் போட்டு விடாங்க.
அது என்னது?
அண்ணாக்கு ஒரு செயின் ஒன்று தங்கச்சி எடுத்துன்னு வந்திருக்கிறா.
அரை கிலோ வரும் போட கொண்டாங்க பாப்போம்.
தாங்க, நான் வைக்கிறேன்.
இந்தாங்க, வாங்க பாப்போம். ஓகே.
இதுவும் பிரேஸ்லெட்.
ஓகே, இப்போ ஒரு புது வகையான சங்கு. இது எத்தனை கேரட் இது?
இது 22 கேரட் தான்.
ஏன் கொஞ்சம் வேறு கலர் மாதிரி இருக்கு?
அது வந்து உண்மையான கோல்ட் காயின் வந்து 22 கேரட் இப்படி கலர்ல தான் வரும். பிறகு நாங்க மற்ற நகையெல்லாம் பாலிஷ் போட்டு அப்படி அந்த ஒவ்வொரு கட்டிங் தானே.
இது எப்படி இருக்குண்டா இந்த செயின்? மோட்டார் சைக்கிளில் டைமிங் செயின் மாதிரி இருக்கு பாருங்க. மோட்டார் சைக்கிளில் டைமிங் செயின் செட்டப்பில் செய்திருக்கணும். ஒரு புது ஸ்டைலில் இப்படி செய்திருக்கணும். அப்படி எடுத்துட்டு ஒரு லொக் தான். ஓகே, பார்த்தீங்களா? இப்படியும் போட்டு இது கை செயினா, இது கை செயினா. இது எந்த கை கொஞ்சம் சின்ன ஏன் தெரியுமா? கை கொஞ்சம் மொத்த கை, கொழுப்பு கூடின கை. அதால் இப்படி கிட்டத்தட்ட மோட்டார் சைக்கிளில் டைமிங் செயின் செட்டப்பில் நல்லா இருக்குது, பார்க்க வடிவாக இருக்குது. இந்த செயினையும் பாருங்க, வடிவாக இருக்குது. ஃபுல்லாக சொன்னா இது என்னடி இது? ஆமாம், இந்த என்ன சொல்கிறது, ஆப்பிரிக்கன் சிங்கர் போடுவாங்களே காலத்தில். சி, எனக்கு நகை ஆசை இல்லையா, பெண் ஆசையும் இல்லை, பொன் ஆசையும் இல்லை. உண்மையாக தான். ஃப்ரீயாக தர்றாங்க இல்லை, தந்தாங்கன்னா போட்டுடலாம். அது சும்மா காசுன்னுவாங்க. அது கழுத்துக்கா போகுது இல்லை, இது அது கழுத்துக்கு நிற்கிறதுக்காண்டி செய்திருக்காங்க. நல்லா இருக்கு இது. அதே மாதிரி எனக்கு பிடிச்ச இதை தந்தா நான் வாங்குவேன். இது எனக்கு பிடிச்ச ஐட்டம். பாருங்க பொருளை, இதுதான் சாமான். கழுத்துக்கால கொஞ்சம் போகும், கஷ்டப்படுது. மண்டை கொஞ்சம் பெருசு தானே.
ஓகே, இது நல்லா இருக்கு. இப்படி ஒரு செயின் போட்டு கொண்டு நிகழ்வுக்கு போனால் நல்லா இருக்கு. எங்கட அடையாளங்களோட நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. பிஸியாக நிற்கிறாம ஆர்வம் இது. ஹலோ, ஓமடா. ஓ, ஓ.
தம்பி, என்ன அவசரமா இருந்தாலும் கழட்டி கொடுத்துட்டு போகலாம்.
உதுல இந்த கேர்ள் ஃப்ரெண்ட் ஓட நிற்கிறாள். ஒரு காட்டி போட்டு வரேன், அதை விடுங்க.
நீ கழட்டி கொடுத்துட்டு இப்ப போகலாம்.
என்ன இது? அவங்க விடுறாங்க இல்லை. ஆ, சரி, இதை கொடுக்கணுமே, கொடுத்தா போகணுமே. சரி, ஓகே. ஆசைக்கு போட்டேன்னு அதை கொண்டு வெளியே போயிருக்கா. வெம்பிலிக்குள்ள ரவுடி மாதிரி நடந்து பார்ப்போம்டா, கழட்டி கொடுத்து போட்டு தான் போகணுமா? என்ன செய்யறது? சரி, ஓகே, கழட்டி கொடுப்போம். இந்தாங்க, இந்தாங்க. கடைக்க நிற்க நிற்க பக்த அடியார்கள்ட கூட்டம் கூடிட்டு. அக்கா திருப்பி காட்டுறாங்க அதை. அதால் நாங்கள் வீடியோ முடிப்போம். நின்று நிறைய வீடியோ எடுக்க நல்லா இருக்கு, கதைக்க நல்லா இருக்குது. வீடியோ முடிப்போம். கடை பிஸியாக இருக்குது. அதால் அஜந்தாக்கு வாங்க. அன்பா பண்பா நல்லா கதைச்சு சர்வீஸ் செய்யணும். நல்ல பிள்ளைகள் இருக்கணும். அவையெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நகையில காட்டுவினம். எனக்கு பிடிச்சது பாருங்க. எனக்கு பிடிச்சது இதுதான். எனக்கு பிடிச்ச இதுதான். எனக்கு பவுன் ஆசை இல்லை, பட் பவுன் வாங்குறதா இருந்தால் இப்படி தான் வாங்குவேன். வேற என்ன? உதய அண்ணா, இங்கே வாண்ணா, இங்கே வாண்ணா. இங்கே ஆள் எங்கட மிஸ்டர் கிங் ப்ராடக்ட் ஓனர், அவருக்கு இப்படி வச்சு 15 பவுனா வேணாம் மட்டும் போகிறார். அப்புறம் நான் போனால் அப்புறம் அவரை வாங்க. வேற என்ன? கதைச்சு வீடியோ எடுக்கல முடிக்கிறேன். Keddiye kili இதுவும் ஒரு கதையன்.